வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்தவர் முருகன். இவர் திமுக கட்சியில் முக்கிய நிர்வாகியாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல் மாநகராட்சியில் கான்ட்ராக்டராக இருக்கார். ஒரு பெரிய கான்ட்ராக்டராக இருந்து கான்ட்ராக்ட் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கார். இதனிடையில் 2 நாட்களுக்கு முன்னால் முருகன் காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் தாலுகா போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாரை அந்த போலீஸ் அலட்சியப்படுத்தியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது நடவடிக்கை ஒழுங்காக நடவடிக்கை இல்லை. இதுக்கிடையில் மேட்டுப்பட்டியில் உள்ள காளியம்மன் கோயில் நிர்வாகத்தில் முருகன் பொருளாளராக இருந்திருக்கார். அதில் ஏதோ வரவு செலவு கணக்கில் ஏதோ பிரச்சனையாயிருக்கு. அது இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரியுது. இவங்க 2 பேரும் இவருக்கும் மற்ற கும்பலுக்கும் ஏதோ பிரச்சனையாயிருக்கு. ஏன்னா பொருளாளர் இல்லை, பொருளாளராக இருந்தாலும் தலைவர் செயலாளர் இல்லாத பொருளாளர் ஒன்றும் பண்ண முடியாது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் அவங்களுக்குள்ள பயங்கர பிரச்சனை ஆகிருக்கு. கடந்த 23ஆம் தேதி, இந்த மாதம் 23ஆம் தேதி நத்தம் கோவில்பட்டி அருகே முருகனுடைய கார், அதாவது அவர் கோபால்பட்டி பக்கத்தில் அவருடைய கார் ஸ்கார்பியோ காரில் அவர் படுகொலை செய்யப்பட்டு பிணமாக கிடக்கிறார் முருகன். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே போலீஸார் வராங்க. போலீஸார் என்ன, சாணார்பட்டி போலீஸார் பாடியை எடுக்கிறாங்க. காரை சீஸ் பண்ணி எடுத்துட்டு போகிறாங்க. பாடி எடுத்துன்னு போயிட்டு நம்ம திண்டுக்கல் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒரு பிரச்சனை ஆகிட போகுது, ஏன்னா திமுக பிரச்சனை ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, முருகனுடைய உடலை பிரேத பரிசோதனைக்காக மதுரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. முருகனுடைய உடல் மதுரை அரசு ஆஸ்பத்திரிக்கு போன உடனே இங்கே திண்டுக்கல்ல இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அது எப்படி மதுரைக்கு கொண்டு போச்சு, கொண்டு போக முடியும் உங்களுக்கு, திண்டுக்கல் அரசு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துன்னு வரணும் அப்படின்னு சொல்லி சாலை மறியல் பண்ணுறாங்க மக்கள். சாலை மறியல் பண்ணால் இது என்னடா பெரிய வம்பா போச்சுன்னு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் என்னங்க, ஏன் மதுரைக்கு எட்டுன்னு போனீங்க, திண்டுக்கல் அரசு ஹாஸ்பிட்டலில் வச்சு நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்கள் அப்படின்னா, சரி நாங்கள் பாடியை மறுபடியும் எடுத்துன்னு வந்துடுறோம், திண்டுக்கல் ஹாஸ்பிட்டலில் வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோடனே மறியலை கைவிட்டுட்டு பொதுமக்கள் கலைஞ்சு போகிறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, மாவட்ட எஸ்பி பிரதீப் அவருடைய தலைமையில் ஒரு போலீஸார் இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடமா போய் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது 5 நபர்கள் மீது சந்தேகப்பட்டு அந்த 5 நபர்களை பிடிச்சு வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன இதுக்கு உண்டான காரணம் என்ன, ஏன் அவர் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறலாம் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, திண்டுக்கல் அரசு மருத்துவமனையிலேருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு 5 பேரை கூப்பிட்டு விசாரித்தாங்க இல்லையா போலீஸு. அதன் பிறகு 8 பேர் ஆயிடுச்சு அக்யூஸ்டுங்க. மொத்தம் 8 அக்யூஸ்டுங்களை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 8 அக்யூஸ்டுகள் யார், எதற்காக கொலை செய்தார்கள் அப்படிங்கிற விவரம் வெளியே வரல. சந்தேகத்தின் பேரில் பிடிச்சி இது பண்ணும்போது அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததில் 8 பேரை போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, கைது பண்ணீங்க கரெக்டு. இனிமேல் அது அக்யூஸ்டை பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுத்து இதெல்லாம் ஆகிற கதை இந்த காலத்தில் ஆகிறது. இதை காணாமல் போயிட்டார்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே, அப்போது போலீஸ் கொஞ்சம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக தேடி இருக்கணும்ல. அங்கே அங்கே போட்டுக்கிட்டு தேடி இருந்தால் ஏதாவது பிடிச்சிருக்கலாம். அவர் ஒன்றும் பெரிய சாதாரண ஆள் இல்லை, ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கான்ட்ராக்டர், ஒரு திமுக பிரமுகர்னால் எல்லாருக்குமே தெரியும். போலீஸுக்கு என்னென்னா யாராக இருந்தா என்ன, அவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. புரியல? ப்ரெஷர் வந்தால் தான் ஏதாவது தேடுவாங்க. ரோட்டில் போகிறவன் வரணும் தூக்கி உள்ளே போடுவாங்க. சுண்டல் விற்றுவன், சுண்டல் சாப்பிட்டவன் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போடுவாங்க. எந்த ப்ரெஷரும் இல்லை பொழுது பாவம் இவருக்கு. ஒரு வேளை நமக்கு அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் இதில் என்ன, ஏன்னா விசாரணையில் என்ன வருதுன்னு நமக்கு தெரியாது. அது ஒழுங்காக இவங்க காணாத மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டு கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தால் இதை வந்து இந்த உயிரை காப்பாற்றியிருக்கலாம். புரியுங்களா? இறந்துட்டா கொலை, ஒரு முக்கியமான பிரமுகரை கொலை செய்யப்படுகிறதுனா உடனே எஸ்பி அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுவார். இப்போ நீங்களும் நானும் செத்தா எவனும் வரமாட்டான், ஒரு நாய் கூட வராது. முக்கியமான ஆள் இறந்தாருன்னா உடனே எஸ்பி ஸ்பாட்டுக்கு வருவார். ஆச்சா போச்சா சும்மா சீனை போட்டு போயிடுவாங்க. அது எல்லாருக்கும் உள்ளது தான். அதில் ஒன்றும் நம்ம வந்து வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், தொடர்ந்து கொலை தான். டிவி சேனலை திறக்க முடியல, பேப்பரை திறக்க முடியல, எதையுமே திறந்து பார்க்க முடியல. திறந்து உடனே கொலை, அதிமுக பிரமுகர் கொலை, திமுக பிரமுகர் கொலை, கள்ளக்காதலால் கணவன் கொலை, கள்ளக்காதலால் மனைவி கொலை, இப்படி கொலை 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 கொலை. ஐயோ, இது எப்போ தான் திருந்த போகுது இந்த நாடு? சொல்லுங்கள். நீங்களும் நானும் நினச்சா இந்த நாட்டை திருத்திட முடியுமா? இந்த சமூகத்தை திருத்திட முடியுமா? சொல்லுங்கள். ஆனாலும் நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது. நம்ம போலீஸ் கிடையாது, நம்ம அரசாங்கம் கிடையாது, சும்மா அப்படி தூக்கி விட்டு போயிடுறதுக்கு. நம்மளும் சமூகத்தில் ஒருத்தர், சமூக கடமை நமக்கு இருக்கிறது. அந்த கடமை உணர்வால் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த சமூகம் திருந்தணும், இது போன்ற தவறுகளில் ஈடுபடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற கொலைகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த நிகழ்ச்சியை, இந்த பதிவை நான் அந்த மக்களுக்காக பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஏதாவது ரெண்டு பேர் கேட்டால் போதாதா? திருந்தினா போதாதா அந்த சமுதாயத்தில்? சொல்லுங்கள். நம்ம சொல்லி சமுதாயம் எல்லாரும் திருந்த போகிறது, ஒருத்தன் திருந்தினா போதுங்க, மிகப்பெரிய வெற்றியாச்சு நமக்கு. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.